2 நாளாக சரியான வெயிலுங்க. வெளியே போயிட்டு இப்போ தான் ஜாமான் வாங்கிட்டு வந்தேன். வந்ததும் பார்த்தீங்கன்னா பொல பொல பொலன்னு வேத்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஃபேனு போட்டால் நான் பேசுறது உங்களுக்கு கேட்காது. ஸோ அதனால ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு தான் உங்கள்ட்ட ஷேர் பண்ணுறேன். ஏ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I hope நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான vlog-ஆ உங்களுக்கு இருக்க போகுது. அது என்னன்னு கேட்குறீங்களா? என் கடையில் எனக்கு கிடைச்ச ஒரு அருமையான எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். குறிப்பாக ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது என்னன்னு கேட்குறீங்களா? வாங்க கைஸ், இதான் அந்த ப்ராடக்ட். அரையாண்டு பரீட்சை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எக்ஸாம் பேடை வந்து வாங்கி வச்சிருந்தேன். அதில் நிறைய கேரக்டர் போட்ட எக்ஸாம் பேடெல்லாம் வாங்கி வச்சிருந்தேன். அதுல குறிப்பா ஒரு கேரக்டர், அது Naruto அப்படின்னு ஒரு கேரக்டருங்க. இந்த டிவி சீரியல்லாம் வருது, பசங்க அதைத்தான் Naruto இருக்கா Naruto இருக்கான்னு கேட்குறாங்க. ஸ்டிக்கரு, கீ செயின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Naruto டேட்டோ, நருட்டோல வந்து பெரிய ஸ்டிக்கர் என் கடைக்கு வந்து நச்சரிப்பாங்க. ஸோ அவங்களுக்காகவே அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் வாங்கி வச்சு இது பண்ணேன், சப்போர்ட் பண்ணேன். ஸோ அது எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிச்சு. ஸோ நருட்டோலே எக்ஸாம் பேட் கிடைக்குமான்னு சொல்லிட்டு நான் தேடி அலைஞ்சேன். கடைசியில் ஒரு கடையில் கிடைச்சிது. ஸோ வாங்கிட்டு வந்துட்டேன். இது ரெண்டாவது ரவுண்டு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு எல்லாமே காலி ஆயிடுச்சு. இந்த கேரக்டர் ஃபுல்லாக இந்த எக்ஸாம் பேடில் இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, இது ஒரு கேரக்டர். இதை பாருங்க, இது ஒரு கேரக்டர். எல்லாம் செம்மையா இருக்குங்க. ஒவ்வொரு கேரக்டர் நல்லா இருக்கு. இது ஒரு கேரக்டர். இதை பாருங்க, இது ஒன்று எப்படி இருக்கு? செம்மையா இருக்கா? இது ஒன்று எப்படி இருக்கு? ஃபைனலி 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 பார்த்தீங்களா? விலை எவ்வளோன்னு கேட்குறீங்களா? விலை 50 ரூபாய் தான். அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸாம் பேட். இந்த எக்ஸாம் பேடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப திக்கா இருக்கும், உங்களுக்கு வந்து உடையாது. ஸோ கொஞ்சம் ப்ரைஸ் கொஞ்சம் கூடுதல். இந்த எக்ஸாம் பேட்லேயும் நல்ல நல்ல கேரக்டர்லாம் இருக்கு பாருங்க. ஸ்பைடர்மேன், அப்புறம் போக்மான், அப்புறம் பார்த்தீங்கன்னா டோரேமோன். எனக்கு பிடிச்ச கேரக்டர் அதிகமாக இதை வச்சு நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன், யூனிகான். ஸோ இந்த யூனிகான் பார்த்தீங்கன்னா பென்னு, பென்சிலு, எரேசர், இந்த மாதிரி எல்லா இதுலேயும் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதை எல்லாத்தையும் நான் என் கடையில் சேல் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு இவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதை வச்சேன்னா சேல் ஆயிரும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் கேட்ரேஜ் பென். என்றைக்குமே கேட்ரேஜ் பென் வந்து நம்ம வைக்கும் போது அதை கலெக்ஷனாக வச்சா கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இது பாருங்க. இந்த மாதிரி ஃப்ரோசன், அதுக்கப்புறம் பாருங்க ஹவுசரில் இது ஃபாஸ்ட் மூவிங் கேட்ரேஜ் பண்ணுங்க அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேன். ஃபைனலி இந்த மாதிரி க்ரீம் கலர்ல இந்த மாதிரி விதவிதமான பென்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன். நல்ல வேத்து கொட்டுது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு ஷாப்பை ரன் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, விதவிதமான ப்ராடக்டை வாங்கி வைங்க. கண்டிப்பா உங்களுடைய பிஸ்னஸை இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பென்சில் வந்து ஃபாஸ்ட் மூவிங்க, ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. திரவ பிடிச்சிருச்சு பாருங்க. இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் நீடில் பென்சில்.
அப்பப்பா முடியலங்க, முடியல முடியல. ஸோ காய்ஸ், டைம் ஆயிடுச்சு. வேத்து வேத்து கொட்டுது, என்னால் இருக்கவே முடியல. வெளியே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, நல்லா வெளிச்சமாக இருக்கா பார்த்துங்க. இதுதான் இன்றைய கிளைமேட். இன்னும் சாப்பிட போகல, கொஞ்சம் குயிக்காக கடையை அடைச்சிட்டு ஜாமானை வாங்கிட்டு உள்ளே வந்துட்டேன். இனிமேல் தான் சாப்பிட போகணும். தம்பி வர ஊருக்கு போகிறாரு. ஸோ அதனால் இயர்லியாக ஜாமானை வாங்கிட்டேன், எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கந்தலாக இருக்குது, குப்பை கோலமாக இருக்குது. போயிட்டு தம்பியை வழி அனுப்பி வச்சுட்டு மீண்டும் கடையை திறந்து எல்லாத்தையும் செட்டப் பண்ணணும். ஏன்னா அரையாண்டு பரீட்சை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நம்மளுடைய சர்வீஸை பெஸ்ட்டாக ப்ரொவைட் பண்ணணும்ல, அதுக்கு வேண்டியவே இவ்வளவு ஏற்பாடு முன்கூட்டியே. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அது மூலியமா எனக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் கிடைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன பண்ணுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. See you, bye bye, until then, உங்கள் சையத்.